Hello friends, good evening. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்மளே விதைச்சி பறித்த புளிச்சக்கீரையை வச்சு ஒரு புளிச்சக்கீரை தொக்கு வந்து என்னோடய ஸ்டைலில் செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு கட்டு கீரை அளவு இருக்கும். நம்ம கடையில் வாங்கினா ஒரு கட்டு வாங்குவோம்ல, அந்த அளவு கீரை இருக்கும். அந்த அளவு கீரை அலசி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி பல் பூண்டு உரித்து கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி மிளகா, எல்லாமே பெரிய பெரிய மிளகா, இருபத்தஞ்சி மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஐம்பது நூறு உழக்கு, இதில் ஐம்பது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அந்த பவுலில் கொட்டிக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் உழக்கில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெங்காய தாளிப்பு வடகம், இந்த தாளிப்பு வடகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் அஞ்சு பொருள் இருக்குது. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ முதல்ல நம்ம அடுப்பு பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு பொருளாக வறுத்து எடுத்துக்கலாம். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சூடாகட்டும். முதல்ல நம்ம தாளிப்பு வடகத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த தாளிப்பு வடகம் தான் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். பொரிஞ்சிச்சு, இதை எடுத்துடலாம். தாளிப்பு வடகத்தை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பூண்டை வந்து எண்ணெயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு இந்த சொட சொடப்பெல்லாம் அடங்கட்டும். அப்போ தான் இந்த பூண்டோட ஈரம் போகும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். சொட சொடப்பெல்லாம் அடங்கிடுச்சு, பூண்டோட கலர் மாறுது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம்.
மிளகா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். சூடு ஆறணும்ல, அதனால் எடுத்துக்கலாம். அது வந்து பீங்கான் மாதிரி இருக்குது, அதனால் எடுக்கலை, பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. இப்போ மிளகாயை தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ தனியாவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தனியாலாம் தீஞ்ச மாதிரி ஆகிடும் டக்குன்னு. ஏன்னா எண்ணெய் ஏற்கனவே சூடாகிருக்கு. தனியாக வறுப்பட்டோடனே நல்லா வாசனை வரும், அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். இந்த சொர சொரப்பெலாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தனியாவை எடுத்துடலாம். இப்போ தனியாவும் தட்டுக்கு மாற்றியாச்சு. நான் வந்து ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறனால தான் என்னால் வந்து ஒவ்வொரு பொருளையும் எடுக்கும்போது காட்ட முடியல. ரெண்டு கையால் வானலில் பிடிச்சி எடுக்கும்போது என்னால் எடுக்க முடியல, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இதில் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயிலே நம்ம கீரையை சேர்த்து வதக்கலாம். கீரை வந்து நான் அலசிட்டு வடிகட்டியில் தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ இப்போ வந்து தண்ணியே ஊற்றாமல் நம்ம இதை எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நிறையா கீரை இருக்கிற மாதிரி தான் தெரியும், வதங்கினோடனே கம்மியாகிடும். நான் எதுவுமே மெஷர்மெண்ட்டாக அளவுலாம் போட மாட்டேன், என் தோராயமாக தான் போடுவேன். நீங்கள் வந்து காரம் வந்து நம்ம கீரையை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலை, காரம் பத்தலைன்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் வச்சுருப்போம்ல, அதை கூட நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம திருப்பி இந்த கீரையை வதக்க தான் போகிறோம் அரைச்சிட்டு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில கீரை வந்து புளிப்பாக இருக்கும், சில கீரை புளிப்பு கம்மியாக இருக்கும். புளிப்பாக இருக்கிற கீரைக்கு காரம் அதிகமாக சேர்க்கலாம், புளிப்பு புளிப்பு கம்மியாக இருக்கிற கீரைக்கு காரம் வந்து கரெக்டாக தான் சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். அதுங்காட்டி இந்த பொருளெல்லாம் ஆறிடட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட கீரை வந்து வானல் ஃபுல்லாக இருந்தது, வானலுக்கு மேலேயே இருந்தது. அதெல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவு கொஞ்சமாயிடுச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், இன்னொரு கட்டு கீரை அளவு இருந்தது, கீரை பறிச்சுட்டு வந்தது, அதையுமே நான் வதக்கி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இது நான் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, அதை எடுத்துக்கிட்டு இன்னொரு கட்டு இருந்ததையும் போட்டு வதக்கிட்டேன். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் லைட் வெளிச்சத்தில் க்ரீன் கலராக தெரியுது எனக்கு. ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக அரைக்கலாம்.
நம்ம இந்த கீரையுமே இந்த தட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஏன்னு கேட்டால் நம்ம இந்த வாணல்லே தான் கீரையை அரைச்சதுக்கப்புறமும் தாளிக்க போகிறோம். அதனால் இதை வாணலில் மாற்றிட்டு சாரி தட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து எல்லா பொருளுமே தயாராக இருக்குது. கீரையும் ஆறிக்கிட்டு இருக்குது. நம்ம மிளகா மல்லி வந்து ஃபஸ்ட்டு வறுத்ததுனால அது ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். மிளகாவையும் மல்லியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். மிளகா மல்லி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் உப்பு சேர்த்து. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் நம்ம அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம கீரை போட்டோன்னே மிளகா மல்லி மசியாது. ஏன்னா கீரையில் வந்து கொரகொரப்பு தன்மை இருக்கும். இப்போ நம்ம திட்டமாக அரைச்சிக்கிட்டா தான் அதுக்கப்புறம் கீரை போடணும். இப்போ வந்து கீரையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். முதல் ஈடு அரைக்கும் போது அதில் தான் மிளகா மல்லி காரம் இருக்கும். ரெண்டாவது ஈடு அரைக்கும் போது அதில் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் வாணலில் தாளிக்க போகிறோம். அதனால் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். முதல் ஈடு வந்து மிளகா மல்லி கல் உப்போட நம்ம கீரை கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு தட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். அப்புறம் மீதி உள்ள கீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வாணலில் தாளித்து விட்டுட்டு ஒவ்வொரு தடவை நம்ம அரைக்கும் போதும் வாணலில் கொட்டிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதை கிண்டி விட ஒரு ஆள் வேணும், இல்லைனா வந்து அடி பிடிக்கும். இப்போ கிண்டி விட ஆள் இல்லாதனால நம்ம எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். எல்லா கீரையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கடைசி முறையாக அரைக்க போகிறேன். கொஞ்சமாக இதை அரைச்சிட்டு எடுக்க போகிற சமயத்தில் தான் இந்த வடவத்தையும் பூண்டையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுக்கணும். பூண்டு வந்து சுத்தமாக மசியக்கூடாது, ஒன்று பாதியாக தான் இருக்கணும். பூண்டு வந்து தெரியணும் நமக்கு. இப்போ வந்து கடைசி முறையாக இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ கடைசி முறையான கீரையும் அரைச்சிட்டேன். இப்போ வந்து இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் பொரித்து வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இடையில கரண்ட் வேறு ஆஃப் ஆகிடுச்சு. நான் நிறுத்திட்டு போயிட்டேன். நான் எப்போ வீடியோ எடுக்க வந்தாலும் ஏதாவது ஒரு தடங்கல் வரும், எனக்கு பிரச்சனை வரும். ஒன்று கிரைண்டர் ரிப்பா ரிப்பேர் ஆகும், மிக்ஸி ரிப்பேர் ஆகும், கரண்ட் நிற்கும், அந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போ இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். கடைசி முறை கீரையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பூண்டு வந்து இந்த மாதிரி ஒன்று பாதியாக தான் இருக்கும். நான் வாணலில் போ போட்டு கிண்டும் போது உங்களுக்கு பூண்டு தெரியும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாணலில் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலில் போட்டிருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு அதிகமாக தான் செலவாகும். ஒரு அரை லிட்டர் எண்ணெய் பக்கம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் ரெண்டு கட்டு கீரை செஞ்சுருக்கேன். நீங்கள் ஒரு கட்டு கீரை செய்யுங்க. அதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி மிளகா நான் ரெண்டு கட்டுக்கு போட்டால் நீங்கள் ஒரு பத்து பன்னெண்டு மிளகா போட்டுக்கோங்க. தனியாவும் அதே மாதிரி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னா இதில் இன்னும் கொஞ்சம் தாளிப்பு வடகம் போட்டு தான் நம்ம தாளிக்க போகிறோம். இதுதான் நல்ல வாசனையை கொடுக்கும்.
நம்ம சாதாரணமாக அரைக்கீரை புளி போட்டு கடையிற எந்த கீரைக்குமே நம்ம தாளிப்புடகம் போட்டு தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியட்டும். தாளிப்புடகம் நல்லா பொரிஞ்சு மேலே வருது. இப்போ வந்து நான் வச்சுருக்க கீரை எல்லாத்தையும் வாணலில் சேர்த்துட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போ நான் சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை அதில் சேர்க்குறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மிளகா மிளகா மல்லி உப்பு வந்து எல்லா கீரைக்குமே சேர்ந்துடும். எல்லா கீரை மிக்சியில் இருக்கிற கடைசி ஈடு கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா கீரையும் வாணலில் சேர்த்து நல்லா வந்து கிளறி விடணும். சிம்மில் வச்சுக்கிட்டு எல்லா கீரையும் நான் சேர்த்துட்டேன். இடையில வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடுக்க முடியலை. அதனால் நான் வந்து ஸ்டவ்வையும் நிறுத்திட்டேன். ஒன்றும் ஆகாது இது. அதனால் ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். கரண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்கும்போது செஞ்சுக்கலாம்னு சொல்லிவிட்டு இப்போ தான் கரண்ட் வந்தது. இப்போ திருப்பி நான் வந்து அடுப்பை பற்ற வச்சு கிளறி விட்டுட்ருக்கிறேன். நீங்கள் இது கூடயே நின்று கிளறணுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க, வேறு வேலை இருக்குன்னு நினைக்காதீங்க. நானுமே என்ன பண்ணேன், இதை பார்த்துக்கிட்டே இவ்வளோ பாத்திரம் இங்கே பாருங்கள், இவ்வளோ பாத்திரம் நான் தேய்ச்சி வச்சேன். அப்படியுமே இப்போ சாப்பிட்ட ரெண்டு பிளேட் இருக்குது, அதை கழுவணும். நான் அப்பப்போ இதை பார்த்துட்டே தான் அதை கழுவுனேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுனோம்ல, அந்த எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு மேலே வரும், ஊறுகாய் எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், நம்ம போட்ட பூண்டு வந்து தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் பூண்டு வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தெரியும் நமக்கு, ஒன்று பாதியாக இருக்கும். அந்த பூண்டு நம்ம வறுத்து சேர்த்தோம்ல, அதோடய வாசனை, அப்புறம் அந்த வடகம் இருக்குல்ல, தாளிப்பு வடகம், அதை பொரித்து போட்டிருக்கோம்ல, அந்த வாசனைலாம் சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு பெரிய ப்ராசஸாக தான் தெரியும். ஒரு ஒரு மணி நேரம் எடுக்கும். ஆனால் நம்ம ஒரு மாதம் வந்து இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அப்போ ஒரு மாதம் யூஸ் பண்ண ஒரு பொருளுக்கு நம்ம ஒரு மணி நேரம் செலவு பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து கீரையை வந்து நேற்று பாதி பறித்தோம், முந்தா நாள் பாதி பறித்தோம். நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா மொதல் நாள் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஒரு கவரில் போட்டு வெளியிலே வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம். நாங்கள் வெளியிலே தான் வச்சுருந்தோம். இப்போ ரெண்டு நாளாக கீரையை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதே மாதிரி பூண்டு வந்து நேற்றே உ உரித்து வச்சுட்டேன். ஒரு இப்போ இருபத்தஞ்சி பல் போட்டேன்ல, அது நேற்றே உரித்து வச்சுட்டேன். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும். நம்ம ஏதாவது வேலை பார்த்துட்டு இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஹையில் வச்சோம்னா கை விடாமல் இந்த மாதிரி கிளறணும். நம்ம சிம்மில் வச்சோம்னா நம்ம கை விட்டுட்டு வேறு வேலை பார்த்துட்டு பார்த்துட்டு நம்ம கிளறி விடலாம். இது என்ன பக்குவம்னா, எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு மேலே வரணும். இந்த கலரும் ஒரு ரெட்டிஷாக வரும், நம்ம ஊறுகாய் கலருக்கு வரும். இப்போ கேமராவில் வந்து பச்சை கலராக தான் தெரியுது, ஆனால் நேராக பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரெட்டிஷ் கலர் வந்துருச்சு. இப்போ நான் அதை டேஸ்ட்டு பார்த்தேன். கொஞ்சம் வந்து காரம், எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. ஏன்னா சாதத்துலலாம் போட்டு சாப்பிடும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ ரெண்டு ஸ்பூனு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து சின்ன ஸ்பூன் தான், அந்த ஸ்பூனோட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இனிமேல் இது வந்து அடுப்பில் இருக்கிற டைம் வந்து நிறையா இருக்குது. அதனால் இந்த மிளகாத்தூள் வாசம்லாம் வராது. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு வேணாலும் உப்பு சேர்த்துக்கோங்க. எதுக்குமே நம்ம பயப்பட தேவையில்ல. இப்போ சாப்பிடும்போது காரம் கரெக்டாக தான் இருக்குது. மற்றபடி நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது காரம் கம்மியாக தெரியும், புளிப்பு அதிகமாக தெரியும். அதனால தான் சேர்த்தேன். இந்த கீரை வந்து நல்ல நல்ல புளிப்பாக தான் இருக்குது, நார்மலாக இருக்குது. ரொம்ப புளிப்பாகவும் இல்லை, ரொம்ப புளிப்பு இல்லாமையும் இல்லை. இந்த மாதிரியே கிளறி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து இறக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னால் வந்து லாங் வீடியோ, பெரிய வீடியோலாம் எடுக்கும்போது அதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி லாங் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இடையில வந்து பல தடங்கள் வருது. அதெல்லாம் மீறி தான் லாங் வீடியோ எடுக்கிறோம். நான் போகிற ஷார்ட்ஸ்லாம் ஒரு ஆயிரம் வியூஸ் போகுது. ஆனால் லாங் வீடியோலாம் வியூஸ் போகிறதே இல்லை. தயவுசெய்து நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதை நல்லா நான் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வானலில் ஒட்டாமல் ஒரு அல்வா பதத்துக்கு வருது பாருங்கள், சுருண்டு வந்துருச்சு. கீரையோட கலர் ஃபுல்லாக வந்து மாறிடுச்சு. இதுதான் நம்ம இறக்க வேண்டிய பதம். இதை இறக்கி நல்லா ஆற வச்சு நம்ம கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூணு நாள் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை இறக்கிடலாம். நல்லா ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த புளிச்சக்கீரை தொக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இட்லி, தோசை, நம்ம ரவா உப்புமா செய்கிறோம்ல, அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கூட தொட்டுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Please support me. Thank you friends. Bye.